அனைவருக்கும் வணக்க மக்களே. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா மார்ச் பத்தொம்போது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் நேற்று, அதாவது நேற்று மதியம் பதிவான வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் வட உள் மாவட்டங்களை அதிகபட்சமாக முப்பத்தி எட்டு டிகிரிக்கு மேலே தொட்டது. வட மாவட்டம் முழுவதும் அதிகமான வெப்பம். டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் நேற்று வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வெப்பம் பதிவானது. தென் மாவட்டங்கள் முழுவதும் மற்றும் மேற்கு உள் மாவட்டங்கள், அதாவது கடலோர மாவட்டத்தை விட மேற்கு உள் மாவட்டங்கள், குறிப்பாக சேலம் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் மற்றும் இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே கடந்த சில மாதங்களாக அதிகமான வெப்பம் அப்படிங்கிறது பதிவாகி வருகிறது. எனவே கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக மழை பெய்யும். நாம் அறிவித்தபடியே மார்ச் மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே மழை கண்டிப்பாக பரவலாக காத்திருக்கிறது. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை பெய்வதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. எனவே கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக மழை பெய்யும். நேற்று பார்த்திங்கன்னா நம்ம அறிவித்தபடியே மழை பெய்தது. நேற்று வந்து எங்கெங்கெல்லாம் மழை பெஞ்சுன்னு கேட்டிங்கன்னா, தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம வந்து நேற்று சொல்லியிருந்தோம். நம்ம அறிவித்தபடியே நேற்று மழை பெய்திருக்கிறது. எங்கன்னு கேட்டிங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், குறிப்பாக கடையநல்லூர், ராஜபாளையம், அதாவது ராஜபாளையம் கடையநல்லூர் மையமாக வைத்து பல மணி நேரமாக கனமழை சூறாவளி காற்றுடன் கொட்டியிருக்கிறது. கண்டிப்பாக இடி மின்னல் அதிகமாக இருந்திருக்கும், சூறாவளி காற்றும் அதிகமாக இருந்திருக்கும். குறிப்பாக ராஜபாளையம், கடையநல்லூர், அதே போல் சிவகாசி, தென்காசி இங்கேயும் மழை பெய்திருக்கலாம். ஆனால் ராஜபாளையம், கடையநல்லூரை மையமாக வைத்து பல மணி நேரங்கள் மழை நீடித்தது. அதே போல் மதுரை மாவட்டம் மேற்கு மாவட்ட மேற்கு பகுதியிலும் அந்த இடிமின்னலுடைய தாக்கம் உணரப்பட்டது. நேற்று எல்லாருமே பார்த்துருப்பீங்க. திருநெல்வேலி மாவட்ட மக்கள், மதுரை மாவட்ட மக்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அது மேற்கு மே மேற்கு பகுதி ராஜபாளையம், கடையநல்லூர் மழை பெய்யும் பொழுது இடிமின்னலுடைய தாக்கம் அதிகமாக இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த கோடை மழையோட குணாசி, அதாவது கோடை மழையோட தன்மையை பார்த்தீங்கன்னா மழை பெய்யும் போது சூறாவளி காற்று அதிகமாக கொடுக்கும். அது வந்து எதிர்பாராத ஒரு காற்றாக கொடுக்கும். அது ஒரு ஐம்பது முதல் எழுபது கிலோமீட்டர் மேலே அதிகமான சூறாவளி காற்று வந்து ஏற்படுத்தும். அதே போல் இடி மின்னலும் அதிகமான பாதிப்பை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். மழை பெய்யும்போது எல்லாருமே கவனமாக இருங்க. சூறாவளி காற்று மற்றும் இடி மின்னல் பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழகத்தில் மதியம் எவ்வளவு அதிகமாக வெயில் அடிக்குதோ அந்த அளவிற்கு இடி மின்னலும் சூறாவளி காற்றும் ஏற்படுத்தும்.
எனவே வரக்கூடிய நாட்களில் மார்ச் மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், குறிப்பாக மேற்கு உள் மாவட்டங்களுக்கு சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. எனவே மழை பெய்யும் பொழுது கவனமாக இருங்க. வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மழை மிகவும் சிறப்பாக இருக்கிறது. ஒரு பக்கம் மகிழ்ச்சி நமக்கு வந்து ம மகிழ்ச்சி கொடுத்தாலும் மறுபக்கம் நமக்கு வந்து யோசிக்கணும், ஆபத்தையும் கொடுக்கும். கண்டிப்பாக மதியம் உயரும் வெப்பம் மாலை இரவு மழையாக மாறுது. சரி, அது ஒரு புறம் இருக்க, அந்த மழையாக மாறினாலும் இடி மின்னல், குறிப்பாக இடி மின்னலும் பார்த்திங்கன்னா மழையோடு சேர்ந்து அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக சூறாவளி காற்று மரங்களை சாய்க்கும் அளவிற்கு பார்த்திங்கன்னா கோடையில் பதிவாகிறது. இருக்குன்னா என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா மதியம் தரை வெப்பம் உயர்கிறது. குறிப்பாக நம்ம மதியானம் பார்த்திங்கன்னா காற்று இருக்காது, நிசத்தமாக இருக்கும், புழுக்கமாக இருக்கும். ஸோ அந்த வெற்றிடம், அந்த தரையில் பார்த்திங்கன்னா வெற்றிடம் ஏற்படும். அந்த வெற்றிடம் அப்படியே மேலே போய் ஒரு மேகமாக மாறும். அந்த மேகத்தை குளிர்விக்க கடல் காற்று என்ன பண்ணும்னா உள்ளே நுழையும். உள்ளே நுழைந்து மாலை இரவு நேரத்தில் மேற்கு மாவட்டங்களை காற்று குதிரை ஏற்படுத்தி அதை அப்படியே பார்த்திங்கன்னா மழையாக மாற்றும். மழையாக மாற்றி அந்த மதியம் தரை வெப்பம் எந்த அளவிற்கு உயர்ந்ததோ அந்த அளவிற்கு வெற்றிடம் ஏற்பட்டிருக்கும். அந்த வெற்றிடத்தின் நிரப்ப வானத்திலிருந்து பூமியை நோக்கி தரை தரைப்பரப்பு மீது நோக்கி அந்த மேலிருந்து கீழ் நோக்கி அந்த காற்று வந்து செல்லும். ஸோ இதனால தான் சூறாவளி காற்று வலுவாக அப்படியே பார்த்திங்கன்னா மழை பெய்யும் போது வீசும். ஸோ இதான் பார்த்திங்கன்னா காரணம். அதாவது இடிமின்னலுக்கும் வெப்பம்தான் காரணம், சூறாவளி காற்றுக்கும் மதியம் அடிக்கக்கூடிய வெப்பம் தாங்க காரணம். இது அதாவது வெயில் தாங்க காரணம். சரிங்க, அடுத்து நம்ம தமிழகத்தில் இன்றைய வானிலை எப்படி இருக்கும், இன்று நம்ம தமிழகத்தில் எங்கெங்கெல்லாம் மழை பெய்ய காத்திருக்கிறது வாங்க பார்க்கலாம். இன்று நம்ம தமிழகத்தில் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மதியம் நேரத்தில் குறிப்பாக பதினோரு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரைக்கும் சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், சித்தூர் வட மாவட்டங்கள் முழுவதுமே முப்பத்தி ஏழு டிகிரி முதல் முப்பத்தி ஒன்பது டிகிரி வரைக்கும் அதிகபட்சமாக வெப்பநிலை பதிவாக வாய்ப்பு இருக்குது. வட மாவட்டங்கள் முழுவதுமே அதிகமான வெப்பம் தொடரும். கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களுக்கு அதிகமான வெப்பநிலை பதிவாகும். திருவண்ணாமலை மாவட்டங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும் அதேபோல் ஆத்தூர், பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டம், காரைக்குடி, முத்துப்பேட்டை, டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே மதியம் நேரத்தில் அதிகமான வெப்பம் பதிவாகும். புதுச்சேரி கடலோர மாவட்டங்களிலும் அதிகமான வெப்பம் பதிவாகும். கோயமுத்தூர் மாவட்டம், திண்டுக்கல், மதுரை மாவட்டம் மற்றும் தென் கடலோர மாவட்டங்கள், குறிப்பாக தென் மாவட்டம் உள்பகுதி ராஜபாளையம், கோவில்பட்டி, மதுரை, திருநெல்வேலி மற்றும் தென் மாவட்டங்கள் முழுவதும் அதிகமான வெப்பம் மதிய நேரத்தில் பதிவாகும். கரூர் மாவட்டம், நீலகிரி மாவட்டம் இங்கேயும் பார்த்திங்கன்னா அதிகமான வெப்பம் பதிவாகும். தருமபுரி, சேலம், ஈரோடு, திருப்பூர் இங்கேயும் பார்த்திங்கன்னா அதிகமான வெப்பம் பதிவாகும். எனவே தமிழகம் முழுவதும் மதியம் நேரத்தில் அதிகமான வெப்பம் பதிவாகும். அது வந்து தொடரும்.
எனவே எல்லாருமே கவனமாக இருங்க. பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மிகுந்த கவனம் கவனமாக இருக்க வேண்டும். மதியம் நேரத்தில் இன்றைக்கும் அதிகமான வெப்பம் பதிவாகும், நாளைக்கும் அதிகமான வெயில் காணப்படும், நாளை மறுநாளும் அதிகமான வெப்பம் காணப்படும். அடுத்த இரண்டு மாதங்களுக்கு, அதாவது இப்போ வந்து மார்ச் தான், ஏப்ரல் மே மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அதிகமான வெயில் காலம் இருக்கிறது. ஸோ இதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் எங்கு போனாலும் தண்ணீர் பாட்டிலை கூடவே எடுத்துகிட்டு போங்க. இப்போ வந்து நம்ம வெயிலை பார்த்தாச்சு. வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழகத்தில் அடுத்தடுத்து வரும் நாட்களில் வெப்பநிலை பல மடங்கு உயரும். வெப்பநிலையுமே குறைய வாய்ப்பில்லை, வெப்பநிலை இனிமேல் பல மடங்கு உயரும். ஸோ இப்போ அடிக்கக்கூடிய வெயில் பார்த்திங்கன்னா ஏதோ நாற்பது டிகிரி போல் அடிக்குதுங்க. ஏன்னா உண்மை என்னென்னு கேட்டிங்கன்னா நாற்பது டிகிரி தொடலை. என்ன சார் இது நாற்பது டிகிரி தொடலைங்கிறீங்க, ஆனால் இப்போ அடிக்கக்கூடிய வெயில் வந்து நாற்பத்தி ஏழு டிகிரி வரைக்கும் அடிக்குது அப்படின்னு கண்டிப்பாக கேட்பீங்க. ஆனால் இப்போ அடிக்கக்கூடிய வெயில் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒம்பது தாங்க அதிகபட்சம் தொடுது. இந்த முப்பத்தொம்போது டிகிரியே பார்த்தீங்கன்னா நாற்பது டிகிரிக்கு மேலே அடிக்கிறது போல தான் இருக்குது. ஆனால் நாற்பது டிகிரி இனிமேல் தொடலை. அது கண்டிப்பாக ஏப்ரல் மே மாதங்களில் நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி எட்டு டிகிரி வரைக்கும் இந்த ஆண்டு அதிகபட்சமாக வரலாற்றில் முதல் முறையாக நம்ம தமிழகத்தில் ஏப்ரல் மே மாதங்களில் பதிவாகலாம். வாய்ப்புகள் என்பது மிகவும் அதிகமாக காணப்படுகிறது. ஸோ அடுத்து மழைப்பொழிவு பார்த்துருவோம். நம்ம தமிழகத்தில் நேற்று நாம் அறிவித்தபடியே தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழை பதிவானது. குறிப்பாக ராஜபாளையம், கடையநல்லூர் பரவலாக மழை பெய்திருக்கிறது. சூறாவளி காற்றும் அதிகமாக இருந்திருக்கிறது. எனவே கவனமாக இருங்க. மழை பெய்யும் போது சூறாவளி காற்றும் இடிமின்னலும் அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தலாம், மிக அதிகமாக காணப்படும் கண்டிப்பாக. ஸோ இன்று மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க. டெல்டா மாவட்டங்களுக்கு பார்த்திங்கன்னா வாய்ப்பு இருக்குது. லேசான மிதமான மழைக்கு மட்டுமே வாய்ப்பு இருக்குது. கனமழை கூட மாறலாம். கனமழை பெஞ்சா கூட இப்போ திருச்சியில் பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஏதோ ஒரு சிறிய சிறிய கிராமப்புறங்களை மட்டும் மழை பெய்யும். ஆனால் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முழுவதும் பரவலாக பெய்யாது. இன்றைக்கி வந்து மழை பெஞ்சிச்சுன்னா உதாரணமாக தஞ்சாவூரில் மழை பெய்யுது அப்படின்னு தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஏதோ ஒரு இடத்துல மட்டும் கனமழை பெய்துட்டு படபடன்னு வரும், டக்குன்னு விலகிடும். ஸோ இதுதான். இருந்தாலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. முத்துப்பேட்டை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், பெரம்பலூர், அரியலூர் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதேனும் ஒரு சில இடங்களில் மிதமான மழை முதல் சற்று கனமழை வரைக்கும் பெய்யலாங்க. சற்று கனமழை அதிகபட்ச வாய்ப்பு சற்று கனமழை வரைக்கும் பெய்யும். அது வந்து மழை வந்து நீடிக்காது, படபண்டு வரும், டக்குன்னு போயிடும். எனவே டெல்டா மாவட்டங்களில் இன்றைக்கி வந்து ஒரு சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள், அதாவது சற்று கனமழைக்கான வாய்ப்புகள் தெரிகிறதுங்க. மழை பெய்யும் போது கவனமாக இருங்க. சூறாவளி காற்றும் இடி மின்னலும் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் டெல்டாவில் இடி மின்னல் இல்லாவிட்டாலும் சூறாவளி காற்று வலுவாக வீசலாம். குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டம், மன்னார்குடி, கும்பகோணம் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா லேசான மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்களில் க்ளவுட், அதாவது மேகமூட்டங்கள் அதிகமாக உருவாகும். அதாவது திட்டு திட்டாக பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மணிக்கு மேலே மேகங்கள் நல்லா பார்த்திங்கன்னா மழை வருவது போல் அப்படியே பார்த்திங்கன்னா நிற்கும். அது அப்படியே மதியம் வெப்பநிலை உயர்ந்த பிறகு அது அப்படியே குறைவான மேகமாக மாறி அது அப்படியே ஒரு சில இடங்களில் மட்டும் மழை கொடுக்கும். இங்கே வந்து டெல்டாவில் ஒரு சில இடங்களில் மட்டும் மழை வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் சற்று கனமழை வாய்ப்பு தெரிகிறது. வட மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இல்லை. அது வட மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இல்லாவிட்டாலும் வட உள் உள் மாவட்டங்கள், அது வேலூர், சித்தூர், குடியாத்தம், திருப்பத்தூர், திருவண்ணாமலை இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லேசான நனைக்கு மழைக்கு வாய்ப்பு இருக்குது. வட உள் மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அது வந்து பரவலாக இருக்காது. ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வாய்ப்பாக தெரிகிறது. அதே போல் சேலம் மாவட்டம், சின்ன சேலம், ஆத்தூர், நாமக்கல், துறையூர், திருச்சி, முசிறி, தருமபுரி, கிருஷ்ணகிரி இங்கேயும் லேசான மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சேலம் மாவட்டம், ஏற்காடு, ஆத்தூர், சின்ன சேலம் இங்கெல்லாம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக ஏற்காடு மையமாக வைத்து கனமழை பதிவாகலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏற்காடு வந்து அது வந்து மலை தொடர்கள் இருக்கிறது. ஸோ அங்கே அந்த ஏற்காடில் பார்த்தீங்கன்னா அதிகமான மரங்கள் இருக்கிறது. அந்த மரங்கள் பார்த்திங்கன்னா குளிர்விக்கப்பட்டு மழையாக மாறலாம். எனவே சேலம் மாவட்டம் ஒரு சில இடங்களில் கண்டிப்பாக கனமழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக ஏற்காடு, ஆத்தூர், சின்னசேலம், ராசிபுரம், நாமக்கல், அரூர், தருமபுரி இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சற்று கனமழை முதல் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அடுத்து தென் மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே தெரிகிறது. எங்கன்னு கேட்டிங்கன்னா பழனி, கொடைக்கானல், திண்டுக்கல் ஒரு சில இடங்களில் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் குறிப்பாக பார்த்திங்கன்னா ராஜபாளையம் இன்றைக்கும் கனமழை பதிவாகலாம். அதே போல் தேனி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், கடையநல்லூர், திருவனந்தபுரம், நாங்குநேரி இன்றைக்கி வந்து தெற்கு, அதாவது நாங்குநேரி, நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டம் மற்றும் திசையன்விளை பகுதி, காயல்பட்டினம், நாங்குநேரி மற்றும் கயத்தாறு, கோவில்பட்டி, சாத்தூர், அருப்புக்கோட்டை. மதுரை மாவட்டம் மேற்கே தான் மழை பெய்யும். அது மதுரை மாவட்டம் கிழக்கு வாய்ப்பு குறைவு. இன்றைக்கி வந்து மதுரை மாவட்டம் மேற்கே பார்த்திங்கன்னா மழைக்கான வாய்ப்புகள் அதிகம் தெரிகிறது. ஸோ இன்றைக்கி வந்து தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் முழுவதுமே கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. எனவே கவனமாக இருங்க. மழை பெய்யும் போது சூறாவளி காற்றும் இடிமின்னலும் அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக ராஜபாளையம் இன்றைக்கும் கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. கடையநல்லூர், சிவகாசி, தென்காசி கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. மேலும் குற்றாலம், நாங்குநேரி, திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. திருவனந்தபுரம் கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. தெற்கு கேரளா முழுவதும் கனம கனமழை முதல் மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. வடக்கு கேரளாவிலும் மழை பெய்யும்.
தெற்கு கேரளாவிலையும் மழை பெய்யும். இனிமேல் கேரளாவில் பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவு அப்படிங்கிறது மாலை இரவு தொடர்ந்து வரும் நாட்களில் தீவிரம் அடைந்து கொண்டே இருக்கும். கேரளா மாநிலம் முழுவதுமே மழை தான். இனிமேல் வரக்கூடிய நாட்களில் கேரளா மாநிலம் முழுவதுமே தினமும் மாலை இரவு பார்த்திங்கன்னா மதியம் மாலை இரவு பார்த்திங்கன்னா ஒரு பத்து மணி வரைக்கும், இரவு ஒரு பத்து மணி வரைக்கும் கேரளா மாநிலம் முழுவதும் கனமழை இருக்கிறது. அதே போல் தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் முழுவதும் கனமழை எச்சரிக்கை இருக்கிறது. மழை பெய்யும் போது கவனமாக இருங்க. அடுத்து நம்ம தமிழகம் முழுவதும் பரவலான மழை தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. எப்போன்னு கேட்டிங்கன்னா மார்ச் மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே, குறிப்பாக இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு தேதிகளில் பார்த்தீங்கன்னா வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், குறிப்பாக மேற்கு உள் மாவட்டங்களில் பரவலாக மிக மிக நீண்ட பரவலாக பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு மிக தீவிரமாக காணப்படும். ஸோ தொடர்ந்து இணைந்திருக்கவும். அடுத்தடுத்த அறிக்கைகள் தவறாமல் பெற நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை செக் பண்ணி விட்ருங்க. நோட்டிஃபிகேஷன் ஆன் செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம அறிக்கை அடுத்த அடுத்த அறிக்கைகள் தவறாமல் பெற முடியும். நன்றிங்க.